என்ன கருப்பசாமி புதுசா ஆபீஸ் ஆரம்பிக்கலாமா அடுத்த மாசம் அப்படின்னு மனசு வச்சு அப்படிதானே ஆரம்பி நான் சொல்லிட்டு முன்னே என்னப்பா ஆபீஸ் ஆரம்பி கருப்பன் தான் ஓனர் உனக்கு. யாரு? நீ எனக்கு வேலைக்காரன். என்னப்பா சம்பாரிச்சு கரெக்டாக கரெக்டாக சொல்லி சொல்ல முடியா?
சொல்லுங்க சாமி.
ஆரம்பிச்சுக்க. வெளிநாட்டுக்கு ஆள் அனுப்பணும் அதானே? அடுத்த மாசம் அனுப்பு. என்னப்பா இது வரைக்கும் செஞ்சு பூரா தப்பாய் போச்சு.
ஆமாம் சாமி.
இப்ப ஆரம்பிக்கிற ஆபீஸ் சரியா இருக்கணும். என்னப்பா ஆளு வெளிநாடு போறப்ப பூரா என்னப்பா எனக்கு ஒரு பாட்டில் சரக்கு காசு பண்ண வேண்டாம், எனக்கு ஒரு பாட்டில் சரக்கு கொடு.
ஆ ஆ சரி சரி சரி.
என் கும்பாபிஷேகத்துக்கு 48 48 மொத்தம் எத்தனை நாள் ஆச்சு?
ஒன்றும் புரியல.
2 48 நாள் விரதம் இருக்கணும்.
ஓ சரி சரி.
சரியா?
ஆ
என் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி 48 நாள், எனக்கு 48 நாள் பூஜை நடக்கும்போது 48 நாள் உன் கூடயே இருக்கணும்.
ம் சரி சரி
என்னப்பா தொழிலப்பா சரியாப்பா?
சரி சரி
மாலை போட்டு விரதமா இருந்து என்னப்பா இன்னைக்கு மனைவிக்கு அப்பப்ப லேசா உடம்பு சரியில்லாம போகும்.
சரி. ஆமாம்
சரியாப்பா? அதெல்லாம் கருப்பு சாமி சரி பண்ணி கொடுக்குறேன்.
சரி சாமி.
கவலைப்படா புரியுதா?
சாமி, இந்த 3 பசங்களும் கேட்கவே மாட்டேன்றாங்க, சொல் பேச்சே கேட்க மாட்டேன்றாங்க. அதுவும் குறிப்பா உங்க பேர் உள்ளவன் சுத்தமா கேட்கவே மாட்டேன்றான்.
எப்படி அடங்குங்க?
அவன் இஷ்டத்துக்கு தான் பண்றான், கேட்கவே மாட்டேன்றான், சொல் பேச்சே கேட்க மாட்டேன்றான். அவங்க பேர் சொல்றதுக்கு எனக்கு பயமா இருக்கு. நான் கருப்புசாமின்னு சொன்னா எங்க நீங்க கோச்சிக்கிறீங்களான்ட்டு நான் தம்பி தம்பினே கூப்பிட முடியாது. சொல் பேச்சே கேட்க மாட்டேன்றான், படிக்க மாட்டேன்றான். வயசு 14 வயசு தான் ஆகுது, இல்லாத சேட்டை பண்றான்.
எப்ப நான் பாத்துக்கிறேன். சரியா? இந்த சுருட்டு எப்படி புகையுதோ
சரி சரி
அது மாதிரி குடும்பத்துல பிரச்சனை சரி பண்ணிட்டேன்.
சரி சரி.
கவலைப்படாத. கருப்பையா என்ன கடனை கட்டி கொடுப்பியா இல்லை இந்த வீட்டை கிட்ட கட்டி கொடுப்பியா மாட்டியா? என்னப்பா 3 மாசம் பொறுத்தது. என்னப்பா கட்டமா இடிச்சுட்டு ஃபுல்லா எழுப்பி தரேன் கருப்பு. என்னப்பா என் ஆலயம் கும்பாபிஷேகம் முடியறதுக்குள்ள பாலக்கால் போட்டு தான் இங்கே வருவேன். சரியாப்பா? இன்னைக்கு நம்மளுடைய கடை ஓடக்கூடாதுன்னு என்னப்பா எல்லாரும் மனசுல வச்சிருக்காங்க. அதெல்லாம் தடுத்து கருப்பு தான் நடத்துறேன். 15 நாளைக்கு ஒருக்க 3 அமாவாசை 3 பௌர்ணமி ஆலயம் வந்து போகணும். என்னப்பா வர வர கடையை ஓட்டி தரேன். அது கருப்பு தான் பொறுப்பு. கவலைப்படாதப்பா. குடிப்பா வரேன். அது வேணாமா? வேலை வேணாம்னு கேட்டிருக்க சாமிகிட்ட எப்படியோ கருப்பையனை கூப்பிடு. நானும் ஒவ்வொரு வேலையும் போய் அப்ளை பண்றேன். எனக்கு மட்டும் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. ஏப்பா வேலை கிடைச்சா இந்த கருப்பசாமி முதல் மாசம் சம்பளம் எவ்வளோ கொடுப்ப? என்னப்பா எவ்வளோ கொடுப்ப? நீ கேட்கறது பிரைவேட் வேலை. என்னப்பா நீ உன் குடும்ப செலவு வச்சுக்க. 25,000 சம்பளம் முதல் மாசம் சம்பளம். என்னப்பா 5,000 ரூபா போக மீதி காசு கருப்பசாமி நாளைக்கு கும்பாசம் கொடுக்கணும். சரியாப்பா? இந்த 5 நாள்ல உனக்கு ஒரு இன்டர்வியூ இருக்கு, ஞாபகம் இருக்கா? அந்த இன்டர்வியூல கருப்புல நானே படிச்சது ரெண்டா, நீ வேண்டாம், நீ உட்கார். சரியா? நானே வந்து எழுதி ஒரு வேலை வாங்கி தரேன். உட்கார்ந்து முன்னேறமா மாட்டியா? அப்படியே அழுது புலம்பிட்டு இருக்கிறியாப்பா? ஒவ்வொருத்தரையா விசாரிச்சுட்டே இருக்கிற. என்னப்பா இங்க வந்தா நல்லா இருக்காங்களா இல்லையா? விசாரிச்சா இல்லையா? ஏன் விசாரிக்கிற? இங்க வந்து என் புருஷன் மேலே சாமி வந்துச்சு, ஆனா நின்று போச்சு. என்னப்பா இந்த சாமி வருமா வராதா? என்னோட தொழிலை முன்னேற்றி கொண்டு போகவே மாட்டியா? என் தொழில் நஷ்டமா இருக்கு. என்னப்பா குடும்பத்துல நிம்மதியா இல்லை. என்னப்பா கணவனுக்கு மனைவிக்கு ஒரே சண்டை. என்னப்பா இதெல்லாம் தீர்த்து கொடுத்து ஒரு கருப்பு சாமி எனக்கு என்னப்பா 3 அமாவாசை 3 பௌர்ணமி என்னப்பா வந்து போகணும். சரியாப்பா? வர வர உன் தொழில என்னடா மம்முட்டி எடுத்து வெட்டிட்டு இருக்கேன் நடத்துற? மம்முட்டி எடுத்து வெட்டிட்டு இருக்கீங்க என்ன? மம்முட்டி எடுத்து வெட்டுற வேலையை ஒழுங்கா செய்யணும், அவ்வளவுதானே? டேய் 10 பேர் வச்சு வேலை வாங்கினேன். என்னடா இன்னைக்கு ஒருத்தர் பிச்சை தனியா நிக்கிறேன். என்னப்பா வேலைக்கு எவ்வளவு வரணும் நம்ம கூப்பிட்டா என்னப்பா தமிழ் நம்ம வேலை கொடுக்குறாங்க, சம்பளம் தர மாட்டேங்க. அப்படிதானே? கருப்பன் போயிட்டு இன்னைக்கு என்னப்பா டேய் ஒரு கீத்து கொட்டாய் வீட்டுல இருக்கிற குடும்பத்தோட தெற்கு பார்த்த வாசப்படி வீட்டுல என்னப்பா அந்த வாசப்படி வீட்டுல நீ கூட இருக்கியா இல்லையா? டேய் பிறந்து இறந்தது ஒரு கன்னி தெய்வம். என்னப்பா அந்த கன்னி தெய்வத்தை நீ ஒழுங்கா வணங்கி வர்றதில்லை. சரியாப்பா? அதனால இவ்வளவு கஷ்டம். என்னப்பா இன்னைக்கு 1.5 வருஷ காலமா சோத்து கூட்டுறான் கூட்டுறான். டேய் எதுக்கு தெரியுமா கூட்ட சொன்னேன்? இந்த மாதிரி உன்னை குறைச்சு வச்சுட்டு இன்னைக்கு வர்றதுக்கு கடை வாங்கிட்டு வந்தேன். என்னடா கடை வாங்கிட்டு தான் கருப்பசாமி போகணும். டேய் நான் உனக்கு காசு தரேன். என்னடா என் காசை வச்சு நீ குறைச்சுக்கிறியா? காணிக்க விடுறான் காசு விடுறா. டேய் நீ எப்படி கூப்பிட்டாலும் இந்த காசு ரெட்டப்படியா இருக்கும். எண்ணிக்கிறா அப்புறம் நல்லா இருக்கும். எண்ணி சொல்றேன் எவ்வளவு இருக்கும்? 50 ரூபா இருக்கா? இந்த 50 ரூபாய்க்கு நான் எவ்வளவு கடன் கொடுப்பேன்?
என்னால் முடிஞ்சது.
கடன் எல்லாம் கட்டி இந்த நிமிஷத்துல இருந்து என்னப்பா 10 பேரை வேலைக்கு வர வச்சு கொடுத்து என்னப்பா இன்னைக்கு பெத்தது புள்ள இல்ல என்னப்பா சொன்னது கேட்க முடியும். சரியாப்பா? அதெல்லாம் சொன்ன வச்சு கேட்க மாட்டேன். 3 அமாவாசை 3 பௌர்ணமி ஆளே வந்து சரியா? என்ன
அவ்வளோ.
சாமி குழந்தை வரம் சாமி.
கொடுக்கணும்ப்பா.
கோயில் சாமி உங்களை நம்பி வந்திருக்கேன். என்ன பேசுறாங்க எல்லாரும் சேர்ந்து. என் வீட்டுக்காரர் என்ன குறை சொல்றாரு, தப்பான வாழ்க்கையில போறாரு சாமி, என்னை கண்டுக்க மாட்டேங்கிறாரு.
காலை ஒடிச்சு போட்டுருக்குமா அவனை?
கேட்டா என்ன அடிக்க வர்றாரு, நான் எதுவும் செய்யல, என் மேல தப்பு இல்லைங்கிறாரு.
இப்ப இந்த அருவாமனை ஒண்ணு என்னப்பா கருப்பேன் சில உண்மையை சொல்ல முடியாது. சரியாப்பா? என் பிள்ளை என்கிட்ட சத்தியம் வாங்கியிருக்கேன். சரியாப்பா?
எனக்கு ஒன்றும் சந்தோஷமே இல்லை சாமி. எனக்கு பிறந்த வீட்லயும் கொஞ்சம் இது இல்லை, என்னை கட்டின வீட்லயும் இல்லை சாமி. குழந்தை இல்லைன்னு என்ன படாத சித்திரவதை படுத்துறாரு.
தாய் தகப்பன் பேச்ச கேட்காம கல்யாணம் பண்ண என்னப்பா அதுக்கு தானே கஷ்டப்படுற.
பண்ணதுனால அதுக்கு தானே கஷ்டப்படுறேன்.
என்னைக்குமே பெத்ததாய் உன்னை எத்தனை நாள் வளர்த்திருப்பா. என்னப்பா பேச்ச கேட்காம கல்யாணம் பண்ணா இவ்வளவு கஷ்டம். சரியாப்பா? ஓ இந்த கருப்பை தலைக்கு தண்ணி ஊற்றும் போது உங்க வயிற்றுல வாரி முடிச்சு முக்கால சத்தியம் முன்னாடி போப்பா. ஆனா ஒண்ணு டேய்
என் பேர் சுத்தமா கேட்க மாட்டேங்கிறாரு சாமி.
எவ்வளோடா சாராயம் குடிப்பேன்?
அதான் குடிக்க மாட்டேன்.
போனா என்ன சொல்லணும்?
நீங்கள் என்ன பண்ண தோணுறீங்களோ அதை பண்ணுங்க.
நிஜமாலுமா மாற்றம் இல்லையே. அப்படியே சத்தியம் பண்ணி கொடு கருப்பசாமி.
ஓட வாயில வரமாட்டேங்குது சாமி எதுவும்.
நிப்பாட்டுமா.
இனிமேல் என் பொண்டாட்டியோட மட்டும்தான் நானு. மீறி போன கருப்பை உனக்கு தர கொடுக்காது, யாரும் ஏற்ற முடியாது. இப்படி சத்தியம் பண்ணி
இந்த மாதிரி கொண்டாடி தவிர எதுக்கு போகணும். நீங்கள் என்ன எது வேணாலும் பண்ணலாம்.
ரைட்டு. முக்கால சத்தியம் கருப்பு முடிஞ்ச வாழ வைக்கலாமா வேண்டாமா?
சரி,
வாழ வைக்கலாமா? இந்த நிமிஷத்துல இருந்து ஒரு 40 நாள் மாலை போடுறியா? போய் கீழே விழுந்தியாடா?
ஆமாம் சார்.
உயிர் போயிருக்கணும் இன்னைக்கு. என்ன உன்னை பாட்டிலே தொடக்கூடாது சொன்னா இல்லையா? யாரை கேட்டுற தொட்ட சாட்டையை கொடுறான். அன்னைக்கு அடிவான பார்த்ததில்ல
சாட்டை
தொடக்கூடாது சொன்னா இல்லையா? யாரை கேட்டுறா சாராயம் கொடுத்து?
அதுக்காக வந்து சாட்டை ஒன்று எடுத்துட்டு வரேன்.
என்ன கேட்டா? என்ன கேட்டா கொடுத்த? என்ன கேட்டா கொடுத்த? எப்படா குடிப்பாம இருக்கியா இல்லையா?
ஆ சாமி,
எவ்வளோ குடிக்காம இருக்க?
நான் இப்போ நிச்சயம் சாமி. இப்போ நம்ம கும்பாபிஷேகம் மாலை போடுறேன். இங்கே வந்து பாட்டு வராம போடுறேன் சாமி.
எப்ப போடுற?
வந்து இந்த நிமிஷம் தான்
இந்த நிமிஷத்துல இருந்து. ஆமா, என் கும்பாபிஷேகம் வரைக்கும். கும்பாபிஷேகம் பண்ணி 40 நாள் பூசை வரைக்கும் குடிக்காம இருக்கியா?
மாலை போடுறேன் நான் தான்.
நீ குடிக்காம இருக்கியா?
அது மாலை போடுறீங்கன்னா குடிக்காம இருக்குன்னு கேட்கறாரு. குடிக்க
அந்த மாலை போட்டால் கழட்டி வச்சு குடிப்பேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் பண்ண மாட்டேன், அதெல்லாம் பண்ண மாட்டேன்.
அப்புறம்
நான் மாலை இல்லை சாமி.
சரி சாராயம் கொடு.
அது முன்னாடி.
தப்பு பண்ணல. அன்னைக்கு வண்டியில போய் கீழே விழுந்த போவோம் உயிர் போயிருக்கா. கருப்பு தானே காப்பாத்தி கொடுத்தேன். என்ன போடா புறா
பையனை கீழே வச்சுமா.
புறா. முக்கால சத்தியம் கருப்பை முன்ன வர. டேய், எந்த நிமிஷம் கூப்பிட்டாலும் அடுத்த நிமிஷம் முக்கால சத்தியம் புறா.
500 கொடுத்தேன். அது
கருப்பசாமி கூடயே தான் இருக்கேன். சரியாப்பா? எப்படியா அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு கேட்கறேன். என்னப்பா கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அந்த இடத்துக்கு பிரச்சனை முடியும். என்னப்பா அதுக்கு பிரச்சனைக்கு தீர்வு வந்துருச்சா இல்லையா? உனக்குத்தான் அந்த இடம். சரியாப்பா? கவலைப்பட வேண்டாம். சரியாப்பா? அந்த இட பிரச்சனை தீரட்டும். என்னப்பா இன்னைக்கு பிள்ளைக்கு சொத்து பத்திரம் சொல்லிவிட்டேன். சரியாப்பா? அதனாலதான் அந்த கல்யாணம் என்ன போச்சு. சரியாப்பா? அதே பொண்ணை முடிச்சு வைக்கிறேன். சரியாப்பா? பயப்படாத, முன்ன வர.
நீ முன்ன போனா பின்னப்ப போகணுமா எப்படி சாமி?
நீ போ, அங்க நான் அங்க நிப்பேன். சரியாப்பா? உங்க ஆயப்பட கட்டி வைப்பேன். அப்படி வரேன் முன்ன. கருப்பை நினைச்சே பார்க்க முடியாத சொத்து உனக்கு இருக்கு. என்னப்பா? கருப்புனாலே முடியாத சொத்து. என்னப்பா? இன்னைக்கு வித்தா ஒரு 2 கோடி ரூபாய்க்கு போகும். போமா போகாதா? போமா போகாதாப்பா?
சரிங்க சாமி.
போகுமா போகாதா?
போதும்.
மோசம் இல்லை. அப்பேற்பட்ட சொத்தை வச்சிருந்தா உனக்கு ஒரு சிறு கவலையும் இல்லை. என்னப்பா, கருப்பை என்னைக்கு ரோட்ல போகும்போது கூட கருப்பசாமின்னு நீ கும்பிடாம நீ நேரம் இல்லை.
சரிங்க சாமி.
சரியாப்பா?
ஆமாம் சாமி.
என் தங்க காலையும் கும்பிட்டு தான் போய் வர. என்னப்பா, இந்த கருப்பை கூட இந்த கட்டாயம் காப்பாற்றி கொடுப்பேன்.
ஆமாம் சாமி.
சரியாப்பா?
சரிங்க சாமி.
அப்ப இது வரைக்கும் சின்ன சின்ன வேலைகள் தான். என்னப்பா, வெறும் 2000 தான் வருது நமக்கு வருமானம் வெளி வேலையில. என்னப்பா, இனிமேலு உன்னை தேடி வந்து கூப்பிடு.
ஆமாம் சாமி.
என்னப்பா, தேடி வந்து கூப்பிடுற நேரத்துல 1000 ரூபா வாங்கினா அதுல 500 ரூபா எனக்கு கருப்பு சாமி கொடுப்பியா?
சரிங்க சாமி.
ம், உண்டா?
ஆ
கருப்பை முன்ன வரேன். என்னப்பா, 1000 ரூபா எவ்வளோ கொடுப்பேன்?
சரிங்க. வாங்கிங்க சாமி நீங்கள் உங்களுக்கு.
500 ரூபா. என்னோட ஆலயம் கும்பாபிஷேகம் வரைக்கும். ஏன்னா உனக்கு சம்பளம் கவர்மெண்ட் சம்பளம்.
ஆ சரி.
என்னப்பா, அதெல்லாம் மீதி வர்ற காசை நான் கொடுத்துடணும்.
சரிங்க சாமி.
கொடுத்துருவீங்களா? இப்படி இந்த முக்கால் முன்னாடி வந்து சொல்றது யாருன்னு தெரியும், அவ்வளவுதானே. உனக்கு குலதெய்வம் காளி அவ. என்னப்பா, அவதான் அதை சொல்லிட்டே இருக்கிறான். ஆனா எனக்கு சொல்லல, அத்தனையும் சொல்ற கூட உனக்கு. சரியாப்பா? எப்படியாவது நீ உன்னை முன்னுக்கு கொண்டு வரணும்னு இந்த அங்க காளி உட்காந்துருக்கா. இருந்தாலும் உன்னை எப்படியா உன்னை புளிய நான் பார்த்துட்டு இருப்பேன். என்னப்பா, அதெல்லாம் கருப்பசாமி நான் விட மாட்டேன். என்னப்பா, என் உள்ள நீ சரியாப்பா காப்பாத்தி கொடுப்பேன். எந்த நிமிஷம் கூப்பிட்டாலும் கூட வந்து நிற்பேன். சரியாப்பா? என்னைய சரியா இப்ப நீ கும்பிடுறதில்லை. என்னப்பா, 3 மாச காலமா உன் புத்தி கொஞ்சம் மாத்தி கொடுத்து இங்க போலாமா வேண்டாமா அப்படின்னு சிந்தனை வருதா இல்லையா?
வருது சாமி, வருது சாமி.
அந்த சிந்தனை வந்து உன்னை கெடுக்கிறவன் இங்க போகக்கூடாது.
சரி சாமி.
இந்த ஆலயத்தை பத்தி எனக்கு தெரிஞ்சு போச்சு. என்னப்பா, அதனால தடுக்கிறேன்.
சரி சாமி.
அந்த ஆலயத்துக்கு உனக்கு மட்டும்தான் நான் இன்டர்வியூ வச்சேன். வச்சா இல்லைடா? கச்சை போட்டு கருப்பனா வந்து என்னிடத்துல வேலை செய்யறாங்கன்னா இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
இடத்துல நீ இப்ப வேலை செய்யறியா?
இல்லை சாமி.
ஏன் செய்யறதுல
மைண்டு மாறிட்டே இருக்கு சாமி.
ஒரே புத்தியில இருந்து கருப்பசாமியை கூப்பிடு. இந்த சுருட்டு புகைறவன் டேய் உனக்கு பிரச்சனை கொடுத்துட்டு ஒண்ணுமே நான் பண்ணிட்டேன். என்னடா அடுத்த வருஷம் செஞ்சுட்டேன். மூணாவது வருஷம் இருக்கேன், அதையும் நான் பார்த்துட்டேன்.
கல்யாணம் ஒன்று சாமி.
கல்யாணம் முடியுமா?
கல்யாணம். ம்.
என்னப்பா, 6 மாசம் முடிஞ்சு 7ஆம் மாசம் கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு தொழிலை சொந்தமாக வச்சு கொடுத்து கருப்பை உட்காந்து ஏன் காடு தான் அடுத்த இடத்துலப்பா என்னோட காடியில ஒரு கடையை வச்சு கொடுத்து அந்த கடையிலே கணவன் மனைவி வேலை செஞ்சு என்னப்பா எனக்கு காலத்துக்கு
ஆ சரிப்பா. ஆ சரிப்பா. ம். சரி. சரிப்பா. சரி. ம். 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 சரி. ம்.
ஒரு தோட்டம் காட்டு உனக்கு வித்ததாய். என்னப்பா கஷ்டப்படுறான்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அந்த கஷ்டம் நிறைய.